bible. நாம் இன்றைக்கி பைபிளில் பார்க்க போகிறது இன்னும் 2 பேரை பார்ப்போம், அவ்வளோதான் டைம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒபேதியான்னு ஒரு ஆள், இன்னொரு ஆள் பேர் ஜோனான்னு பேர். இந்த ஜோனாவோட ஸ்பெஷல் என்னென்னா, மற்ற ஆளுங்களுக்கும் ஜோனாவுக்கும் என்ன ஸ்பெஷல்னால், மற்ற புக்கெல்லாம் அந்த அந்த ஆட்கள் அவங்களே எழுதுனதுன்னு சொல்லி எழுதி வச்சுருக்கிறாங்க. கர்த்தர் என்னிடத்தில் சொன்னார், கர்த்தர் என்னிடத்தில் சொன்னார், என்னிடத்தில் சொன்னார்னு முன்னிலையில் சொல்கிறாங்க. ஆங்கிலத்தில் சொன்னால் ஃபஸ்ட் பர்சனில். ஜோனா புக்கு மட்டும் எப்படி வரும்னா, கர்த்தர் யோனாவிடம் சொன்னார், யோனாவிடம் சொன்னார், யோனாவிடம் சொன்னார்னு தேர்ட் பர்சனில் வரும். அவரே எழுதலை போல், வேறு யாரோ எழுதி வச்சுருக்கிறாங்க போல இருக்குது. அதனால் அந்த யோனா புக்கு மட்டும் அந்த மாதிரி வரும். இந்த ஒபேதியாவும் ஒன்றும் பெரிய மேட்டர்லாம் கிடையாது, இதே மேட்ரு தான், மாற்றி மாற்றி பயமுறுத்துறது, துரத்துறது, வெட்டுறது, குத்துறது தான். என்ன வசனம்னு முதல் வசனத்தை பார்த்துருவோமா? முதல் அத்தியாயத்தில் 1, 2, 3. ஒபேதியாவின் தரிசனம். கர்த்தராகிய ஆண்டவர் ஏதோமை குறித்து சொல்கிறது என்னவென்றால், எழும்புங்கள், அதற்கு விரோதமாக யுத்தம் பண்ண எழும்புவோம் வாருங்கள் என்று அறிவிக்க ஸ்தானாதிபதி ஜாதிகளிடத்தில் அனுப்பப்படும் செய்தியை கர்த்தர் சொல்ல கேட்டோம். இதோ நான் இன்ன சாதிகளில் சிறுக பண்ணினேன், நீ மெத்தவும் அசட்டை பண்ணப்பட்டிருக்கிறாய். கண்மலை வெடிப்புகளாகிய உன் உயர்ந்த ஸ்தானத்தில் குடியிருந்து என்னை தரையில் வீழ்த்துகிறவன் யார் என்று உன் இருதயத்தில் சொல்கிறவனே, உன் இருதயத்தின் அகந்தை உன்னை மோசமாக்குகிறது. அதாவது ரொம்ப என்ன சிம்பிளாக சொல்லிட்டாரு, நான் வந்து என்னை எப்பெல்லாம் காலி பண்ணானோ அவனை விட மாட்டேன்டா அப்படின்னு மக்கள் யாராவது பேசுனாங்கன்னா, நோ நோ நோ, உன்னுடைய இந்த பேச்சு வந்து உன்னை மேலும் அகந்தை உள்ளவனாக ஆக்கிறது. தன்னம்பிக்கையே கூடாதுன்னு சொல்கிறாராம். எப்படி தன்னம்பிக்கையெல்லாம் வச்சிக்கூடாது, நீ என்ன பண்ணணும், கர்த்தரை மட்டும் விசுவாசித்தால் போதும், உனக்கு வேணுங்கிறதெல்லாம் நடக்கும். நீ ஏன் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னா எதுவும் செஞ்சிடாத. இந்த மதங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் பூரா நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா இதைத்தான் சொல்லும், எல்லாம் அவன் செயல், எதுவுமே நம்ம கையில் இல்லை. அப்படி எதுவுமே நம்ம கையில் இல்லைன்னா எதுக்கு வேலைக்கு போகிறீங்க, ஆஃபீஸ் போகிறீங்க, சம்பளம் வாங்குறீங்க, சம்பளம் வாங்கணுன்ட்டு எதுக்கு வேலைக்கு போகிறீங்க? எல்லாமே அவன் செயல், அவன் பார்த்து பார்த்து பேசாமல் வீட்டில் உட்காந்துருக்க வேண்டியது தானே. 24 ஹவர்ஸும் கர்த்தர் தான் கடைசியாக இறுதி தீர்ப்பில் எல்லாமே கொடுக்க போகிறாரு. 24 மணி நேரமும் உட்காந்து நான் கர்த்தர்னு ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், கர்த்தர்னு இல்லை, எந்த சாமியை நீங்கள் கும்பிட்றீங்களோ அந்த சாமியை மட்டும் கும்பிட்டுக்கிட்டே உட்காந்துட வேண்டியது தானே. அட்லீஸ்ட்டு குரான்லேயாவது ஒரு லைன் நல்லாயிருக்கும், அல்லாவை நம்பு ஆனால் ஒட்டகத்தை கட்டி போட மறந்து விடாதே அப்படின்னு நபிகள் நாயகன் சொல்லி வச்சுருப்பார். கரெக்டுங்களா? இல்லை, குரானில் அப்படி ஒரு வசனம் உண்டுங்க.
ரொம்ப படித்து ரொம்ப நாள் ஆச்சு, அதனால கரெக்டாக அது எந்த அத்தியாயம் எத்தனாவது லைன்ன்றது ஞாபகம் இல்லை. அட்லீஸ்ட்டு முகமது நபியாவது சொல்லும்போது கொஞ்சம் அறிவுக்கு ஒத்து போகிற மாதிரி சொல்கிறார். அல்லாவை நம்பு, ஆனால் ஒட்டகத்தை கட்டி போட மறந்து விடாதே அப்படின்னு. அல்லாவுக்கு வேறு வேலை இல்லை, நான் ஒட்டகம்லாம் கட்டி ஒழுங்காக அங்கேயே நிற்கிதான்னு பார்க்குறதா வேலை, அதனால் உன் வேலையை நீ பார்த்துக்கோ அப்படின்னு. ஆனால் இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, நீ சொந்தமாலாம் யோசித்து எதுவுமே செஞ்சிடாத, அதெல்லாம் ரொம்ப தப்பு. அப்படிலாம் நீ யோசிச்சேன்னா உன் இருதயத்தில் அகந்தை மேலும் மேலும் ஜாஸ்தியாகும் அப்படின்றது. அகந்தை மேலும் மேலும் ஜாஸ்தியானால் என்ன ப்ராப்ளம்? வேறு ஒரு ப்ராப்ளமும் இல்லை. கோயிலுக்கு தசம பாகம் வராது, கோயிலுக்கு அர்ச்சனை தட்டு வராது, அது ஒன்று தான் பிரச்சனை. ஸோ அது அந்த ஊர் அவா அவளோட எவா எவா எங்கே இருந்தாலும் எல்லாரோட அவாவும் காசில் மட்டும்தான் குறி. அந்த காசை உங்ககிட்டேருந்து பிடுங்கிறது தாங்க எல்லாரோட பூசாரிங்களோட வேலையும். நம்ம அதை தொடர்ந்து சொல்ல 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 எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க, இந்த ஆளுக்கு இதே வேலையாக போச்சு, முதல்ல இந்து மதத்தை ஆரம்பித்தான், இப்போ அடுத்தால கிறிஸ்தவ மதத்துக்கு வந்திருக்கான், இப்படி ஒவ்வொரு மதத்தையாக கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். மதத்தை கிண்டல் செய்வது நமது நோக்கம் அல்ல, அதை நல்லா புரிஞ்சுக்கிங்க. கடவுள்னு ஒருத்தர் எங்கேயுமே இல்லை, அதையும் புரிஞ்சுக்கிங்க. புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் எந்த மதத்தில் இருந்தாலும் சரி, எல்லா மதத்துலேயும் அடிப்படை பேசிக் கான்செப்ட் ஒரே ஒரு கான்செப்ட் தான். பூசாரி உங்ககிட்ட காசு கொடுக்கணும். நான் தான் ஒரு நம்ம இன்று மாலை கூட ஒரு டாப்பிக்காக ஒரு நாள் பேசணும். பூசாரி சொல் விளக்கு, அறம் செய்ய விரும்பு மாதிரி. பூசாரி சொல் விளக்கு. பூசாரி ஏதாவது சொன்னான்னா செய்யாதீங்க. ஏன்னா அவன் எது சொன்னாலும் உங்கள்கிட்ட காசு மீட்ரு போடுறதுக்கு உண்டான வேலை தான் அது, வேறு எதுவுமே கிடையாது. வேறு என்னெல்லாமோ இருக்கிறதா உங்களுக்கு தோண வைக்கிறதுக்காகத்தான் இவ்வளோ கதைகள் சொல்கிறது, புராண கதைகள் சொல்கிறது, புரட்டு கதைகள் சொல்கிறது எல்லாமே. இதுக்கு அடுத்தால நம்ம யோனான்னு ஒருத்தர் சொன்னோமே, அவரோட கதை இன்னும் காமெடியாக இருக்கும். அவர் என்ன பண்ணாரா, அவர் ஏதோ தப்பு பண்ணிட்டார் போல இருக்கு, ஏதோ பண்ணி கர்த்தருக்கு கோவம் வந்துருச்சுன்னு அவர் கண் பார்வையில் படாமல் வேற ஊருக்கு போயிடுவோம் அப்படின்னு போயிட்டாராம். இப்படியே தான் லைன் வருங்க. கர்த்தரின் பார்வை படாமல், கர்த்தரின் பார்வை, கர்த்தர் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்காருன்னா அவர் கண் பார்வையில் இருந்து நீங்கள் இவர் எப்படி தப்பிக்க முடியும்? யோசிக்கணுமா வேணாமா? ஸோ கண் பார்வை படாமல் தப்பிச்சு ரகசியமாக போய் ஒரு கப்பலில் ஏறி போயிட்டார். கப்பலில் ஏறி போனால் நடுக்கடலில் புயல் வந்துருச்சு. புயல் வந்துருச்சுன்னொடனே என்ன பண்ணுறதுன்னு இவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே புரியல. அப்போ இவர் என்ன நினச்சிக்கிட்டாராம், ஒருவேளை நம்ம இப்படி அவரோட பார்வையிலேருந்து தப்பிச்சு வர்றதை கண்டுபிடிச்சி தான் நம்மளை துரத்துறாரு போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டாராம். ஆனால் அங்கே இருந்த புத்திசாலியான அந்த கடல் மாலுமிகள்லாம் சேர்ந்து என்ன யோசிச்சாங்களாம், இந்த கப்பலில் யாரோ ஒருத்தன் வந்து தப்பு பண்ண இருக்கிறான்டா, அவனை மட்டும் தூக்கி கடலில் போட்டோம்னா கடல் அடங்கிரும் அப்படின்னு முடிவு பண்ணாங்களாம். அப்படின்னு முடிவு பண்ணிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, சீட்டு குலுக்கி போட்டு பார்ப்போன்ருக்காங்க. ஏன்னா அது வந்து இன்னும் செலெக்ஷன் ப்ராசஸ் ரொம்ப பெஸ்ட் இல்லை, யார் தப்பு செஞ்சவன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு உலகத்திலேயே பெஸ்ட்டு செலெக்ஷன் ப்ராசஸ் இது சீட்டு குலுக்கி போட்டு பார்க்குறது. சீட்டு குலுக்கி போட்டு பார்த்தா நம்ம யோனாவை பேர் வந்துருச்சு.
யோனா பேர் இருந்தோடனே யோனா என்ன சொல்லியிருக்காரு, சரிங்கய்யா என்னை தூக்கி கடலில் போட்டுருங்க, போட்டிங்கன்னா நின்றும் அப்படின்னா. இவர் ஒரு அறிவாளி சொன்னாருன்னா அந்த அறிவாளிகளும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, இவனை தூக்கி கடலில் போட்டுருவோம், போட்டோடனே புயல் நின்றுன்னு போட்டிருக்காங்க. கதைப்படி என்ன ஆயிடுச்சு, அந்த முட்டாள்தனம் வேலை செஞ்சிச்சு. இவர் போட்டோடனே கடலில் எல்லாம் அமைதியாயிடுச்சு. அமைதியானதோடு மட்டும் இல்லாமல் என்ன ஆயிடுச்சு, கர்த்தர் ஒரு பெரிய மீனை அனுப்பி வைத்தார். எதுக்கு? இவரை விழுங்குவதற்கு. விழுங்குவதற்குன்னா முழுங்கி சாப்பிட்றதுக்கு இல்லை, கடலில் இவரால் நீச்சல் அடிச்சுக்கிட்டே இருக்க முடியாதுல்ல, அதுக்காக போனோடனே முழுங்கி அந்த மீன் வயிற்றுக்குள்ளே இவர் போயிட்டார். போய் 3 நாள் அங்கேயே இருந்தாராம். 3 நாள் அங்கேயே இருந்து அடுத்தால என்ன பண்ணியிருக்கிறாரு, உள்ளேருந்தே ப்ரேயர் பண்ணார். ப்ரேயர் பண்ண உடனே கடவுள் வந்து சரி அப்படின்னு சொல்லி மீனுக்கு கட்டளை இட்டு பக்கத்தில் இன்னொரு இடத்துல கொண்டு போய் இறக்கி விட சொல்லிட்டாராம். அது தெரியல, அது எப்படி இறக்கி விட்டுச்சுன்னுலாம் தெரியலங்க. அது இறக்கி விட்டதுக்கப்புறம் அந்த மீன் வந்து மறுபடியும் எப்படி கடலுக்குள்ளே போச்சுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அது தரையில் வந்துருச்சுன்னா அது எப்படி திருப்பி போகும்னு தெரியல. இறக்கி விட்டாச்சு. அது போய் இவர் போய் என்ன பண்ணார், அந்த ஊரில் இருந்த மக்கள்கிட்ட பிரச்சாரம்லாம் பண்ணி கிட்டத்தட்ட எல்லாரையும் கர்த்தர் பக்கம் திருப்பிட்டாராம். இப்படி ஒரு கதை. இதில் உள்ள வசனங்கள் என்னன்றதை பார்த்துருவோமா? யோனா 1:3. அப்பொழுது யோனா கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி, நான் சொன்னல அவர் பார்வையிலேருந்தே தப்பிச்சு போயிடலான்னு முடிவு பண்ணாராம். விலகி தர்ஷீஷுக்கு ஓடி போகும்படி எழுந்து யோப்பாவுக்கு போய் தர்ஷீஷுக்கு போகிற ஒரு கப்பலை கண்டு கூலி கொடுத்து தான் கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகும்படி அவர்களோடு தர்ஷீசுக்கு போக கப்பல் ஏறினான். அவர்கள் யார் நிமித்தம் இந்த ஆபத்து நமக்கு நேரிட்டது என்று நாம் அறியும்படிக்கு சீட்டு போடுவோம் வாருங்கள் என்று ஒருவரோடு ஒருவர் சொல்லிக்கொண்டு சீட்டு போட்டார்கள். சீட்டு போட்டாங்கன்னு அதை போடுவோம் என்று போட்டார்கள். யோனாவின் பெயருக்கு சீட்டு வந்தது. அதற்கு அவன், நீங்கள் என்னை எடுத்து சமுத்திரத்திலே போட்டு விடுங்கள், அப்போது சமுத்திரம் உங்களுக்கு அமர்ந்திருக்கும், என் நிமித்தம் இந்த பெரிய கொந்தளிப்பு உங்கள் மேல் வந்தது என்பதை நான் அறிவேன். அவருக்கு எல்லாமே தெரியும் அப்படி என்றார். அந்த மனுஷர் கரை சேரும்படி வேகமாக தண்டு வலித்தார்கள். ஆனாலும் சமுத்திரம் வெகு மும்முரமாக கொந்தளித்து கொண்டே இருந்தபடியால் அவர்களால் அது கூடாமல் போயிற்று. அப்பொழுது அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, ஆ கர்த்தாவே, இந்த மனுஷனுடைய ஜீவன் நிமித்தம் எங்களை அழித்து போடாதேயும். அவர்கள் கர்த்தரை கூப்பிட்டு, ஓ கர்த்தாவே, இந்த மனுஷனுடைய ஜீவன் நிமித்தம் எங்களையும் அழித்து போடாதேயும், குற்றமில்லாத இரத்த பழியை எங்கள் மேல் சுமத்தாதேயும், தேவரீர் கர்த்தர் உமக்கு சித்தமாய் இருக்கிறபடி செய்கிறீர் என்று சொல்லி யோனாவை எடுத்து சமுத்திரத்தில் போட்டுவிட்டார்கள். சமுத்திரம் தன் மும்முரத்தை விட்டு அமர்ந்தது. ஒரு தூக்கி போட்டோடனே கப்புன்னு அடங்கி போச்சான். எல்லாரும் சொல்லிட்டாங்களாம், இவங்களும் அந்த கர்த்தரை கும்பிட்றாங்க போல இருக்குது. கர்த்தர் வந்து இவங்க யோனாக்கு மட்டும்தான் கர்த்தர்னா, அந்த கப்பலில் போனால் யாருனே தெரியாத மாலுமிகளுக்கும் அவர் தான் கடவுள் போல. அப்புறம் 17 என்ன சொல்றார், யோனாவை விழுங்கும்படி ஒரு பெரிய மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி இருந்தார். அந்த மீன் யோனா வயிற்றிலேயே யோனா இராப்பகல் 3 நாள் இருந்தான். அந்த மீனின் வயிற்றிலிருந்து யோனா, அப்புறம் 2:1 பாருங்க, அந்த மீனின் வயிற்றிலிருந்து யோனா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, அந்த விண்ணப்பம் பண்ணதுனால கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார். அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது. கரை வர எப்படி வந்துட்டு மறுபடியும் உள்ளே போச்சுன்னு தெரியலன்னு நான் ஏற்கனவே சொன்னேன். 3:5. அப்பொழுது நினேவா, அந்த நினேவா பட்டணம்னு சொல்லுவாங்க, அது நினேவையில் உள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்யும்படி கூறினார்கள். பெரியோர் முதல் சிறியோர் மட்டும் இரட்டுடுத்தி கொண்டார்கள். மனுஷரும் மிருகங்களும் இரட்டினால் மூடிக்கொண்டு தேவனை நோக்கி உரத்த சத்தமாய் கூப்பிடவும் அவரவர் தம் தம் பொல்லாத வழியையும் தம் தம் கையிலுள்ள கொடுமையையும் விட்டு திரும்ப கடவுவார்கள் அப்படின்னு சொல்கிறார். நல்லா யோசிச்சு பாருங்க. நினேவா பட்டணம்ன்ற அந்த பட்டணம் வந்து இவங்க சொல்லக்கூடிய அந்த 4 கிமு 4 5 அந்த மாதிரி, ஐ மீன் 5 4ன்ற காலகட்டங்களில் நூற்றாண்டுகள்லாம் கிட்டத்தட்ட 1,20,000 பேர் இருந்திருக்கிறாங்க. 1,20,000 பேரை ஒரே நாளில் இவர் மாற்றிட்டாராம். எப்படி மாற்றினாருன்னு தெரில. இருக்கிறதுலையே மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு கிறிஸ்தவ மத போதகராக இருந்திருப்பாரோ என்னவோ தெரியல. மத போதகர்கள்லேயே நான் கேள்விப்பட்டு ஒரே நைட்டில் 1,20,000 பேரை மதம் மாற்றினதெல்லாம் நான் எங்கேயுமே கேள்விப்படல. அவ்வளோ பேரையும் போய் அந்த நினைவா பட்டணத்தில் இறங்கி ஒரே நாள், அதுவும் எப்படி பெரியவர்கள் சிறியவர்கள் முதல் அனைவரையும் மாற்றி, அது மட்டும் இல்லை மிருகத்தெல்லாம் வேற மாற்றிட்டாராம். மிருகங்கள்லாம் எப்படியா சாமி கும்பிட்டுச்சுன்னு எனக்கு தெரியல. அந்த லைன் அப்படி தானே சொல்லுது பாருங்க, வேணா கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பாருங்க. மிருகங்களும் கர்த்தரை சோஸ்திரிக்க ஆரம்பிச்சிருச்சான். மிருகங்கள் எந்த ஊரில் சாமி கும்பிடுன்னு இதுவரை நான் கேள்விப்பட்டதில்லை. அதுக்கு அடுத்தது என்னன்றதை பார்ப்போமா? ஏதோ கடுப்பாக இருந்தாராம், அதனால கேட்டார் போல இருக்கு. அதற்கு கர்த்தர், நீ எரிச்சலாக இருக்கிறது நல்லதோ என்றார். யோனாவுடைய தலையின் மேல் நிழல் உண்டாகி இருக்கவும் அவனை அவனுடைய மனமடிவுக்கு நீங்களாகவும் தேவனாகிய கர்த்தர் ஒரு ஆமணக்கு செடியை முளைக்க கட்டளையிட்டு அதை அவன் மேல் ஓங்கி வளர பண்ணினார். இந்த ஆமணக்கினால் யோனா மிகவும் சந்தோஷப்பட்டான். யாராவது சந்தோஷப்பட்டால் கர்த்தருக்கு பிடிக்காதில்ல. மறுநாளிலே கிழக்கு வெளுக்கும் நேரத்தில் தேவன் ஒரு பூச்சியை கட்டளையிட்டார். அது ஆமணக்கு செடியை அரித்து போட்டது. அதனால் அது காய்ந்து போயிற்று. இதையும் சொல்லிட்டு அப்புறம் 11வது வசனம் என்ன சொல்கிறாருன்றதையும் பார்த்துட்டு மொத்தமாக பார்ப்போம். வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத 1,20,000 பேருக்கும் அதிகமான மனுஷரும் அநேக மிருக ஜீவன்களும் இருக்கிற மகா நகரமாகிய நினேவாவுக்காக நான் பரிதாபியாமல் இருப்பேனா என்றார்.
அவர் கூப்பிட்டு கேட்டாராம், ஏன்பா ரொம்ப ஒரு மாதிரி டல்லாக இருக்கிறேன்னு. டல்லாக இருக்காமல் என்ன பண்ணுவான், அந்தால 3 நாள் மீன்குள்ளே நீங்கள் தானே உட்கார வச்சிங்க, நீங்கள் என்ன ரிசார்ட்லேயே தங்க வச்சிங்க, அந்த ஆளை கூப்பிட்டு போய் மீன் வயிற்றுக்குள்ளே உட்கார வச்சு 3 நாள் உட்கார வச்சுட்டு அப்புறம் ஏன் எரிச்சலாக இருக்கிற அப்படின்னு வேற கேட்டிருக்கிறாரு. எரிச்சலாகாமல் என்ன பண்ணுவான் அந்த மனுஷன்? அதோட என்ன பண்ணுவான், வெயிலில் வேற உட்காந்துருக்கிறான், வெயில் பத்தவே இல்லையாம், அதாவது வெயில் தாங்க முடியலையாம். அதனால் என்ன பண்ணாராம், ஒரு ஆமணக்கு செடியை வளர வச்சாராம். எதுக்கு? யோனாவுக்கு நிழல் கொடுப்பதற்கு ஓங்கி வளர செய்தாராம். இது ஆமணக்கு செடியா என்ன செடின்னு தெரியல, இங்கிலீஷ்லையும் தேடி பார்த்தா அதில் சரியாக எனக்கு அர்த்தம் புரியல. ஆமணக்கு செடினா ஆமணக்கு செடியாக இவ்வளோ தான் வளரும், அதுக்கு பேரே குத்து செடின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம இதெல்லாம் இருக்குது பாருங்கள், எருக்கம்பூ, அந்த மாதிரி குத்துச்செடி, ஷ்ரப்புன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். இவ்வளோ உயரத்துக்கு தான் அதிகபட்சம் போனால் ஒரு 3 அடி உயரத்துக்கு மேலே அது வளராது. அந்த செடியை இவருக்கு நிழல் கொடுக்கறதுக்காக வளர்த்தாராம். சரி, வளர்த்தது தான் வளர்த்தாரு, அந்த நிழல்லையாவது இருந்தான்னு சொன்னாரா இல்லையா? போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு பூச்சி அமிச்சு அதை ஃபுல்லாக அந்த செடியை பூரா கடிச்சு போட சொல்லிட்டாராம். ஏன்னா ஆமணக்கு செடியில் பெருசாக நிழல் வந்துட போகுது அப்படின்னு. இது மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னுக்கு பின் முரணு, முன்னுக்கு பின் முரணு, முன்னுக்கு பின் முரண் தான். இதில் வேறு சொல்லிட்டாரு. அதுலேயே வருது பாருங்கள், 1,20,000 மனிதர்களையும் மிருகங்களையும் என்னை நோக்கி வரப்பண்ணிய அந்த நினைவா தேசத்தை நான் கைவிட்டுருவேனா அப்படின்னா. நல்லா யோசிச்சு பாருங்க, 1,20,000 பேரை இவர் எப்படி திரட்டினாரு? ஏதாவது ஒரு பப்ளிசிட்டி வேணாமா? இது மாதிரி கர்த்தர் வருகிறார் போஸ்ட் அடித்து ஒட்டினாங்க, எதுவுமே கிடையாது. நினைவாக பண்ணதுக்கு இவர் போனாராம், போனோடனே 1,20,000 பேரை ஒரே நாளில் இவர் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டார் எல்லாத்தையும், எல்லாரும் அங்கேருந்து இங்கே வாங்க அப்படின்னு. இது மாதிரி இந்த யோனா கதையும் கொஞ்சம் வேறு மாதிரி இருந்தாலும் ரொம்ப முட்டாள்தனமாக இருக்கும். அதில் வரக்கூடிய வரிகள் முட்டாள்தனம்னு சொல்கிறத விட அதுக்கெல்லாம் அர்த்தமே இல்லாத வரிகள்னு வச்சுக்கிங்களேன். ஆமணக்கு செடி இவ்வளோ தானே வரும், அதில் போய் எப்படி நிழல் வரும்? இதெல்லாம் தான் நம்மளுடைய கேள்விகள். தொடர்ந்து அடுத்த வாரம் சந்திப்போம். புத்தகம் வாங்காத நண்பர்கள் இன்றைய உங்கள் ஆர்டர்களை கொடுங்க. புத்தகம் வாங்கிறது எங்களுக்கு ஒரு பக்கத்தில் உதவி அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு என்ன உதவி? சங்கிகள் கூட மாரடிக்கும்போது இந்த புத்தகங்களிலிருந்து பாயிண்ட் பாயிண்ட்டாக எடுத்து டப்பு டப்புன்னு அடிக்கலாம். அதுக்காக தான் புத்தகங்கள் வாங்குங்கன்னு சொல்கிறது. இது வந்து மியூச்சுவலி பெனிஃபிட், எங்களுக்கும் பலன், அந்த பலனின் மூலமாக நாங்கள் தொடர்ந்து வீடியோவும் போடுவோம். உங்களுக்கு என்ன பலன்? கை மேலே பாயிண்ட் எடுத்து அடிக்க முடியும். நான் அடுத்த வாரம் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.